செல்லப்பிராணிகளை பொறுப்புணர்வோடு வளர்க்க வேண்டும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் வாகன ஓட்டிகள் பெரிதும் சிரமப்பட்டு வருகிறார்கள். இதனை கருத்தில் கொண்டு சென்னையில் 7 இடங்களில் உள்ள சிக்னல்களில் பசுமை நிழல் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை பார்வையிட்ட மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ரிப்பன் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மக்களின் கோரிக்கைகளை ஏற்று நிழல் பந்தல் மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். நாய்க்கடிக்கு உள்ளான சிறுமியை பார்க்க பரிதாபமாக உள்ளதாகவும் அவர் கூறினார். விலங்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றும் அப்போது அவர் கூறினார். நாய்க்கடியால் பாதிக்கப்படுபவர்களின் நிலை அறிந்து அதன் உரிமையாளர்கள் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 34,000 தெரு இருக்குது. ஆனால் அதே இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது பஸ் ரூட் ரோட்ஸு, முக்கியமான ஜங்ஷன், அதிக டிராஃபிக் வரக்கூடிய ஜங்ஷன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி இது வந்து வெற்றிகரமாக ஒரு நாள் செயல்பட்டால் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் எடுத்து செல்லப்படும். இன்னொரு ஒரு எங்களோட பொறியாளர்கள் வந்து இந்த கன்சல்டேஷன் பண்ணும்பொழுது இது இவ்வளோ வெற்றிகரமாக வரும்பொழுது வரும் மழை காலங்களில் வரும்போது இதை சற்று மாற்றி அமைத்து ஃபைபர் மேலே போட்டு மழை காலங்களையும் இத்தகைய இது அலங்கார என்ட்ரன்ஸ் போட்டு பண்ணுவதற்கான ஆயத்த பணிகளும் அவங்க தொடங்கியிருக்கார்கள்.